ஊற்றிக்கிடலாம் தண்ணியாக குழம்ப.
சூப்பர்.
இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி அது மேலே ஊற்றி அப்படி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. வணக்கம் மக்களே.
வணக்கம்.
இன்னைக்கு அம்மா வந்து சிறுதானியத்தில் இருக்கிற ஒரே ஒரு பொருள் வச்சு நம்ம இன்னைக்கு செய்ய போகிறோம். என்ன அப்படின்னா வெள்ளை சோளம் வச்சு நம்ம சோறு செய்யலாம். வெள்ளை சோறு, வெள்ளைச்சோள சோறும் சிக்கன் தண்ணி குழம்பும் வச்சு செய்ய போகிறோம். அது வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. எல்லாருக்குமே எல்லா சத்துக்களும் அதில் நிறையா இருக்குது. நம்ம யாருமே இது வரைக்கும் அதெல்லாம் ஒழுங்காக சாப்பிட்டதே கிடையாது. நம்மளும் சாப்பிட்டு ட்ரை பண்ணணும். எல்லாமே சாப்பிட கற்றுக்கிறணும். நம்ம சாப்பிட தெரியாமல் நம்ம குழந்தைங்களையும் விட்டுறோம். இனிமேல் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கணும். இப்போ வர காலத்துக்கெல்லாம் குழந்தைங்களாம் ஒரு மாதிரி ஒன்றுமே ஸ்ட்ரென்த்தே இல்லாத மாதிரிலாம் இருக்குதுங்கல்ல. அதனால நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்க பழகுவோம், கற்றுக்குருவோம். அதனால இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். நம்ம chellapulla salvi சேனலை subscribe பண்ணிக்கிறோங்க. புதுசாக பார்க்குறவங்களாம் வந்தீங்கன்னா தயவுசெய்து subscribe பண்ணிக்கிறோங்க. ஒரு லைக் போட்டுருங்க, மறக்காதீங்க. லைக் போட்டுட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோளம் சோறு செய்யறதுக்கு தேவையான சோளம் எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு ஒரு டம்ளர். இந்த டம்ளரில் எடுத்து நம்ம வந்து பவுலில் சேர்த்து ஊற வச்சிடலாம். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா கழுவிடலாம். இதில் வந்து உமி அது இதெல்லாம் இருக்கும். ஆனால் இப்போ வந்து கடைகளில் விற்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணி சுத்தமாக தான் கொண்டாந்து விற்கிறாங்க நமக்கு. அதை நம்ம வாங்கி நம்ம செஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். அதனால் இப்போ நல்லா கழுவுனா டஸ்ட்டு கூட ஒன்றும் அவ்வளோவா இல்லை. கடையில் வாங்கிட்டு வந்த சோளம் தான் இது. நல்லா கழுவியாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு வைப்போம். சோளமே நிறைய வகைகள் இருக்குது. சோளத்திலேயே வெள்ளை சோளம், சிகப்பு சோளம், மஞ்சள் சோளம், அந்த மாதிரி நிறையா இருக்குது. பெரிய சோளம், சின்ன சோளம் அப்படின்ற மாதிரி. இதுதான் நல்லா அந்த காலத்துலலாம் சாப்பாடாக சாப்பிட்ருக்காங்க நம்ம பெரியவங்கெல்லாம், எங்களோட மூதாதையர்கள்லாம். ஆனால் நாங்கள்லாம் சாப்பிடவே இல்லை. இப்போ தான் ஆரம்பிக்கலான் இருக்கிறோம். எல்லாரையும் பார்த்து தான் ஆரம்பிக்கிறோம். நம்மளும் சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப நல்லது இது. எவ்வளோ உடம்புக்கு நல்லது. வெயிட் லாஸ் பண்ணுறது எல்லாமே இதில் இருக்குது. நம்ம வெள்ளை சோளம் வந்து நல்லா ஊறி இருக்குது. ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கணும். இப்போ இதை வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதை அப்படியே நம்ம குக்கரில் சேர்த்துக்கிறலாம். இது ஒரு டம்ளர் வெள்ளை சோளம். நம்ம வந்து 5 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கிறலாம். இதுக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். 1, 2, 3, 4, 5. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறலாம். அவ்வளோதான். ஒரு கையாலேயே ஒரு கரை கரைச்சி விட்டுட்டு குக்கரை மூடி குக்கரை வச்சாச்சு. ஒரு 10 விசில் வச்சிடலாம். நம்ம வெள்ளை சோள சோறு ரெடி ஆயிடுச்சு. இப்படி தான் வரும் இது. சூப்பராக நல்லா வெந்துருச்சு, ரெடி ஆயிடுச்சு. சோள சோறுக்கு வந்து சிக்கனில் தண்ணி குழம்பு ஒன்று வச்சிடலாம்.
ஓகே.
கடாய் வச்சுட்டேன் ஸ்டவ்வில். இப்போ வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிடலாம். அதுக்கு இப்போ வந்து வாசனை பொருள்லாம் சேர்த்துடலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 வெங்காயம் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதுவும் சேர்த்துக்கிடலாம். இது நல்லா வதக்கிக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம், 1 ஸ்பூன் பெருசாக. 2 தக்காளி, உப்பு சேர்த்து குழைய வதக்கிக்கிடலாம். 1 ஸ்பூன் கலந்த மிளகாத்தூள், 1 ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். இப்போ இதெல்லாம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டும். தண்ணி குழம்பு, சிக்கனில் தண்ணி குழம்பு வைக்கிறோம்ல, அதுக்கு வந்து தக்காளி வந்து அரைச்சிலாம் போடக்கூடாது.
ம்.
அரைச்சி தக்காளி ஊற்றுனோம்னா திக்காக தான் வந்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே.
எவ்வளோ தண்ணியை ஊற்றினாலும் ஊற்றக்கூடாது, அது டேஸ்ட்டு போயிடும்ல. நம்ம வந்து தண்ணியை அரைச்சி போடாமல் தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டு செஞ்சோம்னா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். நம்ம கறியை சேர்த்துக்கலாம், சிக்கனை. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறலாம். இப்போ தண்ணி ஊற்றி கறி நல்லா வேகட்டும் ஒரு 20 நிமிஷம். தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக தண்ணி குழம்பு வச்சாச்சு. நம்ம விட்டு சோள சோறுக்கு சூப்பரான தண்ணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வெள்ளை சோள சோறு
ஹெல்தியான ரெசிபி இன்னைக்கு.
ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. இப்படி தான் இருக்கும் இந்த சோறு. இப்போ இதுக்கு மேட்சா chicken thanni kuzhambu வச்சுருக்கேன். அப்படியே தலை தலன்னு கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஊற்றிக்கிடலாம் தண்ணியாக குழம்ப.
சூப்பர்.
இந்த மாதிரி தண்ணியை ஊற்றி அது மேலே ஊற்றி அப்படி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. அம்மா chola choru chicken தண்ணி குழம்போடு வந்துட்டேன். முடியல, வெளியில் வேர்க்குது.
சூப்பராக இருக்குல்ல?
அருமையாக இருக்குது, சாப்பிட சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். 2 வாய் சாப்பிட்டேன். இந்த மாதிரி இப்படி பரட்டி அப்படி அடிக்கணும்.
நல்ல ஹெல்த்தியான சாப்பாடு சோளச்சோறு.
எல்லா சத்துக்களும் இருக்குது இதில், நல்லா விட்டமின்ஸு.
ம்.
அப்புறம் வேற என்ன இருக்குது சொல்லு, நீ தான் சொல்லு சப்பி.
வேற என்ன இதில் இருக்குது? ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, மினரல்ஸ், ஃபைபர், நார்ச்சத்து, விட்டமின்ஸ் எல்லாமே இருக்குது.
ம்
வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அவங்க கூட இதை சாப்பிட்லாம்.
பஞ்சு மாதிரி போட்டு குடிச்சுக்கலாம்.
இந்த மாதிரி கறி குழம்புலாம் ஊற்றி சாப்பிடக்கூடாது.
வெயிட் லாஸ்க்கு தான். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.